இப்போதைக்கு உலக அளவில் மிகப்பெரிய அளவில் பேசக்கூடிய விஷயம் எது அப்படின்னா, அமெரிக்கா அவங்க நம்ம இந்தியா மேல விதிச்சிருக்க அந்த 50% வரி. அந்த வரியை நம்ம இந்தியா, முக்கியமா நரேந்திர Modi அவர்கள் எப்படி அதை சாதுரியமா கையாள போறாரு, இந்தியா இதுல இருந்து மீளுவாங்களா அப்படிங்கிற விஷயத்தை பத்தி தான் உலக அளவுல நிறைய பேர் தற்போது ட்ரெண்டிங்காக பேசிக்கிட்டு இருக்க விஷயமாக மாறியிருக்கு. இப்படி இருக்க இந்த சூழ்நிலையில சைனா அதே போல ரஷ்யா இரண்டு நாடுகளுமே நம்ம இந்தியா கிட்ட மிகப்பெரிய ஒரு உதவியை கேட்டு அந்த உதவியை இந்தியா செய்வாங்களா அப்படின்னு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. இதன் காரணமா நம்ம இந்தியாவுக்கு தற்போது மிகப்பெரிய ஜாக்பாட், ரொம்ப பெரிய ஒரு அதிர்ஷ்டம் நம்ம இந்தியாவை தேடி வந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இது மட்டும் நடந்துட்டா அவ்வளவுதான், அமெரிக்கா அவங்களுடைய ஆட்டம் எல்லாமே க்ளோஸ். இதுக்கு மேல அமெரிக்கா அதே போல அமெரிக்க அதிபர் Trump அவங்களுக்கு இதுக்கு மேல ஒரு பெரிய அடி உதை நிச்சயமா அவங்களுக்கு இருக்கவே முடியாது அப்படிங்கிற சம்பவம் தான் அடுத்த கட்டமா உலக அளவுல அரசியல்ல நடக்க இருக்கு. அதாவது அமெரிக்க அதிபர் Trump Russia Ukraine போரை எப்படியாவது தடுத்து நிப்பாட்டணும், அதுக்கு ரஷ்யா கிட்ட யாரெல்லாம் கச்சா எண்ணெய் அதே போல மிகப்பெரிய அளவுல வணிகம் செய்யறாங்களோ அவங்க எல்லாருக்குமே அமெரிக்கா நாங்க எங்க நாட்டுக்கு உள்ள இறக்குமதி செய்ய போற அந்த பொருட்களுக்கு தாறுமாறா கண்ணா பின்னான்னு வரியை ஏத்த போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் 25%, அதுக்கப்புறமா 50% ஈவு இறக்கம் இல்லாம மற்ற நாடுகளை பத்தி எந்த ஒரு எண்ணமுமே யோசிக்காம Trump அவர்கள் அதிரடியா உயர்த்தினாரு. இதுல உலக அளவுல ரொம்ப பெரிய அளவுல பாதிக்கப்பட்ட நாடு ஃபர்ஸ்ட் யாரு அப்படின்னு பார்த்தா நம்ம இந்தியா தான். இதுக்கு Modi அவர்கள் அதிரடியா தற்போது ஒரு நடவடிக்கை எடுக்க இருக்காரு. ஏன்னா நம்ம இந்தியா உலக அளவுல ரஷ்யா கிட்ட இருக்கட்டும், அதே போல இந்தியா கிட்ட அதிகப்படியா வணிகம் செய்யற பிரிக்ஸ் நாடுகளாக இருக்கட்டும், இந்த எல்லா நாட்டுக்குமே ஆண்டு ஒண்ணுக்கு பல ட்ரில்லியன் அளவுல நம்ம இந்தியா டாலர்களை கொடுத்து தான் அந்த நாட்டுல இருந்து பொருட்களை வாங்குறாங்க. அதே போல இறக்குமதி செய்யறப்ப கூட நம்ம இந்தியா அவங்களுக்கு டாலர்களாக தான் பணத்தை வழங்குறாங்க. இப்படி நம்ம இந்தியா எவ்வளவுதான் நம்ம இந்தியாவுடைய பண மதிப்பு உலக சந்தையில சற்றே கொஞ்சம் உயர்ந்துகிட்டு வந்தாலும் பக்கத்து நாடுகள், அண்டை நாடுகள், முக்கியமா ரஷ்யா கூட சமீப காலம் வரைக்கும் அவங்க கிட்ட இருந்து நம்ம வாங்கிக்கிட்டு இருந்த கச்சா எண்ணெய், அதே போல இராணுவத்துக்கு தேவைப்படுற அந்த முக்கியமான மூலப்பொருட்கள், இது எல்லாத்தையுமே கூட டாலர்களை கொடுத்து தான் நம்ம இந்தியா வணிகம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இது எல்லாத்தையுமே கருத்தில் கொண்டுதான் தைரியமா நம்ம டாலரை வச்சுதானே உலக அளவுல பல நாடுகள் எல்லாருமே வணிகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால நம்ம டாலர் தான் அவங்களுக்கு முக்கியமான ஒன்றாக இருக்கு. அதனால நம்ம நாட்டுக்கு உள்ள நம்ம அவங்களுக்கு வரியை உயர்த்தணும்னா நம்ம நாட்டின் டாலர் கண்டிப்பா அவங்களுக்கு தேவைப்படுது அப்படிங்கிறதால நிச்சயமா வரியை கட்டுவாங்க, இல்ல நம்ம இழுக்கிற இழுப்புக்கு வருவாங்க அப்படின்னு தப்பா நினைச்சுக்கிட்டு தான் Trump அவர் 50% வரைக்கும் தைரியமா திமிராக வரியை உயர்த்தினாரு. இப்படி இருக்க இதுக்கு தான் Modi அவர்கள் வேறு ஒரு மாற்றுப்பாதையை அவர் யோசிச்சிருக்காரு. ஸோ அந்த மாற்றுப்பாதை வழியிலேயே வரப்போற சைனா அதே போல ரஷ்யா இரண்டு நாடுகளுமே இந்தியா கிட்ட மிகப்பெரிய உதவியை வேண்டி தற்போது இருக்காங்க.
அதுக்காக தான் இன்னைக்கு சைனா உள்துறை அமைச்சர் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவுக்கு பேச்சுவார்த்தை பேசுறதுக்காக வந்திருக்காரு. அதே போல ரஷ்யா உள்துறை அமைச்சரும் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வாரம் 10 நாட்களுக்கு உள்ள நம்ம இந்தியாவுக்கு வர இருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. அப்படி Modi அவர்கள் என்ன செய்ய இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனிமேல் கம்ப்ளீட்டா எந்த ஒரு இடத்துலையுமே அமெரிக்க டாலர்களை பயன்படுத்துறதில்ல அப்படிங்கிற முடிவை தான் நம்ம Modi அவர்கள் தைரியமா துணிச்சலா இந்த முடிவை எடுக்க போறாரு. ஸோ இதுக்கு உலக அளவுல நிறைய நாடுகள் பார்த்தீங்கன்னா பயங்கரமா சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா எல்லா நாடுகளுமே அமெரிக்கா அவங்க உயர்த்திருக்க அந்த வரியால பாதிக்கப்பட்டிருக்காங்க. எல்லா நாடுகளுமே அவங்க அவங்க நாட்டின் காசை வச்சு பண பரிவர்த்தனை பண்றதுக்கு எல்லா நாடுகளுமே விருப்பப்படுறாங்க. எல்லா இடத்துக்குமே அமெரிக்க டாலர் தேவை தேவை அப்படிங்கிற நிலைமை இருக்கக்கூடாது. அந்தந்த நாடுகள் அந்தந்த நாடுகளுடைய காசை வச்சு மற்ற நாட்டுக்கிட்ட பணத்தை பரிவர்த்தனை செஞ்சுக்கணும் அப்படிங்கிற முறையை தற்போது Modi அவர்கள் முதல் முறையா பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் இருந்து துவங்க இருக்காரு. ஸோ இது எப்படியாவது நடக்கணும். அதே போல சீன காசை கொடுத்துக்கிட்டு நம்ம சீனா கிட்ட வணிகம் பண்ணணும். அதே போல அவங்க நம்ம கிட்ட வணிகம் பண்றப்ப நம்ம நாட்டு காசை வாங்கிக்கிட்டு சைனா அவங்க நம்ம கிட்ட வணிகம் பண்ணணும். அதே போல ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ரஷ்யா அமெரிக்கா மேல அவங்க இருக்கிற அந்த பிரச்சனை சண்டை காரணமா முன்னாடியே ரஷ்யா நமக்கு இந்தியா கிட்ட இருந்து நம்ம இந்திய ருப்பியை வாங்கிக்கிட்டு தான் அவங்க கச்சா எண்ணெயை நமக்கு கொடுக்குறாங்க. அதே போல நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து வணிகம் செய்யறப்ப ரஷ்ய காசை வாங்கிக்கிட்டு தான் நம்ம இந்தியா ரஷ்யா கிட்ட வணிகம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரஷ்யா கிட்ட இந்த உடன்பாடு இதுக்கு முன்னாடியே இருந்தாலும் இன்னும் வேகமாக பார்த்தீங்கன்னா அந்த செயல்பாடு இன்னும் அடுத்தடுத்த நாட்களில் நடக்க இருக்கு. அதே போல சைனாவும் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா அவங்க கூட பகைச்சிட்டதால இப்ப நேரடியாக நம்ம இந்தியா கூட நட்பு நாடு வட்டத்துக்கு உள்ள வர விருப்பப்படுறாங்க. ஏன்னா அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்கள் எல்லாமே இனிமேட்டு இந்தியாவில் சைனா இறக்குமதி செய்யலாம். அமெரிக்காவில் வெறும் 30 கோடி மக்கள் தான் இருக்காங்க. ஆனா நம்ம இந்தியாவில் சுமார் 140 கோடிக்கும் அதிகமான மக்கள் இருக்காங்க. அதனால அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய சைனா பொருட்கள் எல்லாமே இனிமேல் இந்தியாவுக்கு வர இருக்கு. இதனால இந்திய சந்தை பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் பிஸியாகி நிறைய பொருட்கள் விலை குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஓவராலா நம்ம india, china, Russia மட்டும் கிடையாம உலக அளவில் இருக்கிற பிரிக்ஸ் நாடுகள் எல்லாருமே தற்போது அவங்க அவங்க நாட்டு ருபி கரன்சியை வச்சு அவங்க எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறதுக்கான நம்ம இந்தியா போனா அதே பாதையில போக இருக்காங்க. அது மட்டும் இல்லாம உலக அளவுல நிறைய நாடுகள் நம்ம இந்தியா கூட வணிகம் செய்யறாங்க அப்படிங்கிறதால அந்த நாடுகள் எல்லார்கிட்டையுமே நம்ம இந்தியன் ருபி போக வாய்ப்பு இருக்கு. அதே போல நம்ம இந்தியன் ருபி தற்போது உலக நாடுகள் எல்லா நாடுகளுமே பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா கிட்ட வணிகம் செய்யறாங்க அப்படிங்கிறதால உலக அளவுல வணிகம் செய்யறப்ப நம்ம இந்தியா சம்பந்தப்படாமலேயே உலக நாடுகள் நிறைய பேர் இதன் மூலியமா நம்ம இந்திய கரன்சியை உலக நாடுகள் அவங்க அவங்களுக்குள்ள கரன்சியை எக்ஸ்சேஞ்ச் பண்றதுக்கான வாய்ப்பு உருவாகியிருக்கு. அதாவது இதுக்கு முன்னாடி டாலரை எப்படி உலக நாடுகள் எல்லாருமே அமெரிக்கா சம்பந்தப்படாம டாலர்களை மற்ற நாடுகள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிட்டாங்களோ அந்த இடத்துல தற்போது நம்ம இந்தியன் ரூபி அந்த இடத்தை பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இதன் மூலியமா உருவாகியிருக்கு. ஸோ இது நம்ம இந்தியாவுக்கு ரொம்ப பெரிய ஒரு நல்ல விஷயம், ஜாக்பாட் மாதிரியான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். உலக அளவில் நம்ம இந்தியாவை சம்மந்தப்படுத்தாம மற்ற நாடுகள் நம்ம இந்தியன் ருப்பியை பயன்படுத்துறப்ப உலக சந்தையில நம்ம இந்திய ருபியின் கரன்சி பார்த்தீங்கன்னா அதனுடைய மதிப்பு பன்மடங்கு உயரும். அப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை தான் தற்போது Modi அவர்கள் உலக அளவில் நம்ம இந்தியன் ருபியை உயர்த்துறதுக்கான அந்த முதல் படியை Modi அவர்கள் எடுத்து வச்சிருக்காரு. அதை பத்தின பேச்சுவார்த்தையை நடத்துறதுக்கு தான் இன்னைக்கு சைனா உள்துறை அமைச்சர் நம்ம இந்தியாவுக்கு வந்திருக்காரு. இந்தியா கிட்ட உதவி கேட்கறாங்க. அதாவது சைனா பொருட்களை நீங்க அதிகமா வாங்குங்க, எங்க கிட்ட எங்க நாட்டுடைய கரன்சியை வாங்கி நீங்க அதை வணிகம் பண்ணுங்க, அதே போல உங்க நாட்டு கரன்சியும் நாங்க வாங்கிக்கிறோம், எங்க நாட்டு கரன்சியை நீங்க மற்ற நாட்டுக்கிட்டையும் நீங்க எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கங்க, ரஷ்யா கரன்சியை வாங்கி நீங்க மற்ற நாட்டுக்கிட்ட எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கங்க அப்படின்னு ரஷ்ய நாடு அதிபரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ ஓவராலா சைனா ரஷ்யா அவங்களுடைய கரன்சியை வாங்கி நம்ம இந்தியா அவங்க கிட்ட வணிகம் பண்ணிட்டு அவங்க கரன்சியை மற்ற நாடுகள் கிட்ட எக்ஸ்சேஞ்ச் பண்ற மாதிரியான விஷயத்தை எங்க நாட்டுக்காக ஒரு உதவி மாதிரி இந்தியா செய்யுங்க அப்படின்னு தற்போது ரஷ்யா சைனா இரண்டு நாடுகளுமே நம்ம இந்தியா கிட்ட இந்த முக்கியமான உதவியை கேட்டு வந்திருக்காங்க. இது நடக்கிறப்ப நம்ம இந்தியன் ருபி எப்படி உலக அளவுல உயருதோ அதே மாதிரி ரஷ்யா சைனா அவங்களுடைய நாட்டு கரன்சியும் பார்த்தீங்கன்னா உலக அளவுல எல்லா நாட்டுக்குமே போய் சேர ஆரம்பிக்கும். இதன் காரணமா அமெரிக்கா உச்சத்துல இருந்து அவங்க கீழே இறங்க ஆரம்பிப்பாங்க. நம்ம இந்தியா ஃபர்ஸ்ட்ல இருப்பாங்க. அடுத்து சைனா ரஷ்யா இந்த நாடுகளும் முன்னேறத்துக்கான வாய்ப்பு இதன் மூலியமாக உருவாகும். ஸோ கடைசியா Trump என்ன நினைச்சு அவரு இந்தியா மேல ரஷ்யா மேல சைனா மேல வரிய விதிச்சாரோ அதுவே அவங்களுக்கு மிகப்பெரிய அளவுல எதிராக திரும்ப ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கு மேல ட்ரம்ப்புக்கும் அதே போல அமெரிக்காவுக்கும் ரொம்ப பெரிய அடி நிச்சயமாக பார்த்தீங்கன்னா உலக அளவுல அரசியல் அளவுல கண்டிப்பாக இருக்கவே முடியாது. ஏன்னா அமெரிக்கா அப்படின்னாலே டாலர் அதுதான் அவங்களுடைய பலமாக இத்தனை வருஷமாக இருந்துச்சு. அந்த டாலரே பார்த்தீங்கன்னா அதனுடைய மதிப்பை கொஞ்சம் கொஞ்சமா இழக்கிறதுக்கான சூழ்நிலை தற்போது நம்ம இந்தியாவால முக்கியமா Trump நம்ம இந்தியா மேல விதிச்சிருந்த வரியால ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. இது உலக அரசியல்ல அடுத்த சில வருஷங்கள்ல மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. ஸோ இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.